கோயம்புத்தூர் இடையார்பாளையம் இல்லைங்க, 93 லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு ஒன்று சேல்ஸ் வந்துருக்குதுங்க. தெற்கு வாசல் சைட்டு, தெற்கு வாசல் வீடுங்க. 1150 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வீட்டுக்கு முன்னாடி கேரளா ஸ்டைலில் ஒரு திண்ணைங்க. ஃப்ரண்ட்ல கார் பார்க்கிங்கு. வீட்டை சுற்றியுமே காம்பவுண்டு, முன்னாடி கேட் போட்டு வச்சிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி ஒரு புத்த சிலைன்னு வச்சு சின்னதாக பார்த்தீங்கன்னா பாருங்க, தண்ணி வச்சு பூச்செடியெல்லாம் வச்சிருக்காங்க. 16க்கு 16 சைஸ்ல ஒரு பெரிய ஹாலுங்க. வீடு ஃபுல்லாவே தேக்கு மரத்துல செஞ்ச கதவு ஜன்னல்கள். உள்ளுக்குள்ள ஒரு பூஜை ரூமு. கன்னி மூலையில 10க்கு 10 சைஸ்ல வந்து ஒரு பெட்ரூமு ஏசியோட வச்சிருக்காங்க. இது வந்துட்டு 10க்கு 8 சைஸ்ல ஒரு பெட்ரூமுங்க. அது வந்து ஏசியோட வச்சிருக்காங்க. 10க்கு 10 சைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாடர்ன் கிச்சனுங்க. ஃபுல்லாவே வருங்க, கபோர்டு எல்லாம் அடிச்சு சூப்பரா வச்சிருக்காங்க. 16க்கு 10 சைஸ்ல வந்து டைனிங் ஹாலுங்க. இதுக்குள்ள ஒட்டியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ்ல ஒரு டாய்லெட் ஒன்று வச்சிருக்காங்க. எப்பவுமே தெற்கு வாசல் வச்சா அப்படியே வந்து ஒரு மூணு வாசல் வைக்கணும்னு சொல்லுவாங்க, வடக்கையும் வாசல் வைக்கணும்னு சொல்லுவாங்க. வாஸ்து பிரகாரம் அது பக்காவா வச்சிருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடி அவுட்டர் பாத்ரூம். இந்த சைடு பாத்தீங்கன்னா அப்படியே ஸ்டோர் ரூம் மாதிரி ஒரு சின்னதா ஸ்பேஸ், ஓப்பன் ஸ்பேஸ்ல விட்டுருக்காங்க. வீட்டை சுத்தியுமே வந்து போக வரக்கு இடம் மட்டும் கட்டியிருக்காங்க. வீடு வந்து சுவர்கள் பெயிண்டிங் எல்லாம் பண்ணி சூப்பரா வச்சிருக்காங்க. கிராக்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. பில்டிங்கோட குவாலிட்டி நல்லா தான் இருக்குதுங்க. நல்ல தண்ணி பைப் கனெக்ஷன் இருக்குங்க. அது வந்து தனி கனெக்ஷன். 2500 லிட்டர் வந்து தண்ணி தொட்டி இருக்குதுங்க. அக்னி மூலையில மேல ஒர்க் படிக்கட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு கட்டி 20 வருஷம் ஆச்சுங்க. இடத்துக்கு மட்டும்தான் மதிப்பு சொல்லியிருக்காங்க. கோயம்புத்தூர் இடையார்பாளையம்ல இந்த வீட்டை நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. வேற ஏதாவது ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் விற்கணும்னாலும் சரிங்க, மறக்காம வீடியோல இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. கோயம்புத்தூர்ல ஏதாவது ப்ராப்பர்ட்டி நீங்க தேடி இருக்க முடியும், மறக்காம கோயம்புத்தூர் கமெண்ட் பண்ணுங்க. Thank.